வாவ், ச்சே, எப்படி இருக்கு பாருண்ணா.
என்னப்பா வாவு?
இங்க பாருங்கண்ணா, தண்ணி எப்படி இவர் சூப்பரா இருக்குது.
ஏ, இதை பார்த்தா வாவுன்னு சொன்னீங்க.
ஆமா, ஆனா இதை பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது, நம்ம பைபிள்ல இந்த மாதிரி வாவ் அப்படின்னு சொல்றாரு, எப்படிரா அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் நம்ம பைபிள்ல சொல்லப்படுதா?
ஆ,
யாராவது கடவுளோட படைப்பை பார்த்து இந்த மாதிரி வியந்திருக்காங்களா?
இந்த தண்ணியை பார்த்து நீங்க வாவ் அப்படிங்கிறீங்களா?
ஆமா ஆமா, நம்ம
ம், இவங்களை இவங்க இதை பா இதை பார்த்தே நீங்க வாவுன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்கு. ஆமா, வேதத்துல ஏதாவது இருக்கா?
ம், இந்த மாதிரி வேதத்துல இருக்கான்னு கேக்குறீங்க.
அதாவது கடவுள்
இல்ல இதை பார்த்துட்டு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக கேக்குறீங்களா?
இல்ல, டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு கேட்டேன் நானு.
கண்டிப்பா. இந்த நீங்க வாவ் சூப்பர் ஆஹா அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் இது எப்புட்றா எப்புட்றா அந்த மாதிரி இருக்கு, இல்லாமலா இல்ல.
ஆஹா, எப்பட்றா? ஆமா,
நீதிமொழியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது வசனத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
ஆஹ்
இது சாலமோன் எழுதினது. இந்த சாலமோன் அப்படின்னு பாத்துட்டீங்க அப்படின்னா அவரை மாதிரி ஞானி வந்து யாருமே கிடையாது.
ஆமா, ஆஹ்
அப்பதானே ரொம்ப பேசப்பட்ட ஒரு மனுஷன், அவ்வளோ டேலண்டட் கை அவரு.
மனுஷன். ஆஹ்
ஆனா புதிய ஏற்பாட்டுக்குள்ள போ ஒரு மனுஷனுடைய அட்ரஸே இல்லை.
இல்ல. ஆஹ்
சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மனுஷன் வியந்து பார்த்து எப்படின்னு சொல்லிட்டு ஆண்டோட அதிசயத்தை பார்த்து பிரமிச்சார். அது என்ன தெரியுமா?
ஆஹ் ஆமா, சொல்லுங்க.
ஆசையா இருக்கா? நீதிமொழிகள் முப்பது பத்தொன்பது வாசிங்க.
நீதிமொழிகள் முப்பது பத்தொன்பது.
பத்தொன்பது வாசிங்க. நானும் இது படிக்கும் போது என்னடா அப்படிங்கிற மாதிரி யோசித்தது உண்டு. படிங்களேன், நீதிமொழிகள் முப்பது பத்தொன்பது.
அவையாவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும் கன்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும்.
ம் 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 ஒரு நிமிஷம். அவையாவன ஆகாயத்தின் கழுகினுடைய வழியும்.
ஆகாயத்தில் கழுகினுடைய வழி
இது படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பதினெட்டாவது வசனத்தை அப்படி வாசிங்களேன், மேல அப்படி வாசிங்களேன்.
எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்று உண்டு.
ஆ ஆ ஆ இங்க போட்டிருக்கிறது எனக்கு மிகவும் ஆச்சரியமானவள் மூன்று உண்டு.
ஆஹ் மூன்று உண்டு.
அடுத்தது
என் புத்தி கெட்டாதவைகள் நான்கு உண்டு.
என் புத்திக்கு எட்டாதது என்னடா அப்படிங்கிற மாதிரி நாலு உண்டு.
இது ஆஹ் அவையாவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும்.
அதை தான் படிக்க போறோம். அவையாவன ஆ ஆ ஆகாயத்துல இந்த கழுகு பார்த்திருக்கிறீங்களா?
கழுகு, ஆமா,
அந்த கழுகு வந்து இப்பதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபிளைட்டு இதெல்லாம் விடுற போது நம்ம சேட்டலைட் மூலமா லான்ச் பண்ணி அங்க இங்க அது அது சிக்னல்ல போயிட்டு இருக்கும்.
ஆஹ் இறங்குறது
டேக் ஆஃப் இறங்குறது மட்டும் தான் வந்து கதை, மற்றது எல்லாமே மேல அப்படியே சிக்னல்ல போய்கினே இருக்கும்.
மேல. ஆஹ்
ஆனா கழுகு அதுக்கும் மேல டாப்ல போயிட்டு இருக்கும்.
கழுகு. அப்பா,
அந்த வழியை பார்த்து ஒரு என்னடா அப்படிங்கிற மாதிரி, எப்படா அப்படிங்கிற மாதிரி.
எப்படிரா?
அடுத்தது படிங்களேன்.
கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும்.
ஆ ஆ கண்மலையின் மேல் பாம்போட வழி.
பாம்பினுடைய
இந்த பாம்பு பார்த்துட்டீங்கன்னா தேவன் என்ன பண்றாரு, அது வந்து பாவம் செஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் நீ என்ன பண்ணுவ, இந்த இடத்துல மண்ணோட ஊந்து தரையோட தான் இருப்ப அப்படின்னு சொல்லி போயிடுறாரு.
ஆஹ் ஆமா, ஆ
அப்போ இங்க ஒரு பாம்பு மேலே ஏறது ரொம்ப ரிஸ்கா இருக்கும். ஏதோ ரெண்டு மூணு ஸ்னேக் மட்டும் தான் திடீர்னு ஒரு ஜம்ப் அடிச்சு போகும், பட் அவ்வளோ போக முடியாது.
போகும். ஆ ஆ
ஆனா பாரு, கண்மலை மேல டாப் மவுண்டன்ல பாம்பு வழி போட்டு போயிட்டு கிடக்கும்.
போயிட்டு இருக்கு.
இதை அவர் யோசிக்க முடியல, எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து எப்பட்றா? மூணாவது ஆஹ் ம்
நடுக்கடலில் கப்பலினுடைய வழியும்
நடு கடல்ல மிடில் சீல கப்பல் போயினே இருப்பான்.
சில
தண்ணிக்குள்ள வந்து யோசிச்சு பாருங்க, மொபைல் டவர் இருக்காது, எதுவுமே இருக்காது.
எப்படி இருக்கும்
ஆனா வழியை புடிச்சிட்டு போறாங்க, எப்பட்றா அப்படின்னு யோசிக்கிறாரு.
போறாங்க எப்படா. அடுத்து அடுத்து ஒரு கன்னிகையை நாடிய மனுஷனுடைய வழியும்.
நான்காவது ஆஹ் ஒரு கன்னிகையை நாடினதுக்கு அப்புறம் மனுஷப்படுற பாடு இருக்கு பாத்தீங்களா?
பாடு
அவன் வெளியே பார்த்து வருவாரு, வராறா நாட்டாம வராறா வராறா லீடர் வராறான்பாங்க. அங்க இருந்து என்னங்க அப்படின்னு அப்படியே நிறைய பார்த்தது உண்டு.
ஆமா பார்த்துருக்கோம்.
அப்போ அவங்க புரியல, எப்படா இப்படி இருந்தாவனா இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வழியும் புரியாது.
ஆஹ்
அதே மாதிரி அவங்களோட இருதயத்தின் ஆழமும் புரியாது.
புரியாது.
யோசிப்பாங்க, எனக்கு பெண்களை பத்தி புரிஞ்சுக்கவே முடியலைங்க அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு சீக்கிரட்ஸை வந்து உள்ள மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ஆஹ் வச்சிருப்பாங்க. ஆஹ்
ஆமா, இதையெல்லாம் பார்த்து என்ன பண்றாரு, யாரு வியக்கிறாரு?
சாலமோன்
எப்படி ஆண்டவரே உங்க படைப்பு அப்படின்னு சொல்லி வியக்கிறாரு.
பயங்கரமா வைக்கிறார்.
ஆ நீங்க நீங்க இந்த தண்ணியை பார்த்துட்டு அப்புறம் வரணும்னு சொன்னீங்களே, புர்ஜ் கலிஃபாவா, ஆஹ் அதெல்லாம் பார்த்து அதிசயங்கள் வண்டர்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப இதா பண்றோம்.
எப்படிரா அப்படிங்கிறாரு. புர்ஜ் கலீஃபா. ஆஹ்
ஆனா தேவன் தேவனை பார்த்து சாலமோன் சொல்றாரு, எப்படிரா எப்படிப்பா எப்படிப்பா உங்க அதிசயம் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு.
எப்படிரா சூப்பர்ண்ணா, ரொம்ப அதிர்ச்சி.
இது எனக்கு பர்சனலா படிக்கும்போது எனக்கு ரொம்ப அட்டாச் ஆச்சு இந்த வசனம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா, பெரியவர்
ஸோ நம்ம தேவன் பெரியவர், நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க, நிறைய காரியங்கள் இருக்கு. நம்ம போக போக பேசுவோம்.
போல.
God bless you.
Thank you thank you so much.
போலாமா? தண்ணி பார்க்கலாமா இல்லை அப்படியே போவோமா?
பார்த்துட்டு போயிடலாண்ணா.
ஆ தாராளமா வாங்க, அப்படியே வாக் போவோம்.